இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிரம்மா குமாரிகளுடைய கிளை நிலையத்திலும் இந்த பொன் விழாவானது ரொம்ப கோலாகலமாக கொண்டாட இருக்கின்றோம். அது நம்முடைய நம் நகர் தூத்துக்குடியில் வரும் சனிக்கிழமை மாலை ஆறு மணி அளவில் நம்முடைய அழகர் திரும திருமண மஹாலில் கோலாகலமாக கொண்டாடப்பட உள்ளது. அதற்கு விசேஷமாக நம்முடைய விருந்தினர்கள் நம் நம் நகரத்தினுடைய நம் அனைவருக்கும் மிகவும் அன்பான பிரியத்திற்கும் உரிய மாண்புமிகு கீதா ஜீவன் அவர்கள் எம்எல்ஏ அவர்கள் வருகை தர உள்ளார்கள். அதனை அடுத்து இந்த வித்யாலயத்தினுடைய தலைமை பொறுப்பு அதிகாரி, மதுரை துணை மண்டலத்தினுடைய அதிகாரியான ராஜயோகினி பிரம்மா குமாரி உமா அவர்கள் மற்றும் மதுபனம் நம்முடைய வித்யாலயத்துடைய தலைமையகமான மதுபனம் ராஜஸ்தானிலிருந்து வருகை தர உள்ள ஜெயக்குமார் சகோதரர், பாண்டியமணி சகோதரர் அவர்கள் வருகை தந்து இவ்விழாவிற்கான விசேஷங்கள், மேலும் இந்த விழாவில் நாங்கள் ஒரு ஆறு திட்டங்களை வகுக்க இருக்கின்றோம். உலகத்தினுடைய நிலையை கண்டு காலத்தின் அழைப்பு மற்றும் வாழ்க்கையில் மேன்மை அடைவதற்கான வழிமுறைகள், digital wellness, environment awareness, drug free Tamil Nadu, பொன் பொன் விழாவிற்கான கொள்கை அறிக்கை என்ற ஒரு ஆறு ஆறு விஷயங்களை பற்றிய விழாதான் இவ்விழாவாக இருக்கும்.
மேலும் அதனுடைய சேர்த்து நம்முடைய நம் நகர் இந்த தூத்துக்குடியில் இவ்வித்யாலயம் ஆரம்பித்து நாற்பது வருடங்கள் முடிவடைந்து விட்டது. இவ்வித்யாலயத்தில் மனிதர் மேன்மைக்காக, இளைஞர்களுடைய மேன்மைக்காக, தனி மனிதனுடைய மனதின் ஒழுக்கத்திற்காக இலவசமான ராஜயோக தியான பயிற்சியானது கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அதனை கொண்டு நாற்பது ஆண்டுகள் முடிவடைந்ததாக இந்த வருடத்தை நாங்கள் மாணிக்க விழாவாக கொண்டாட இருக்கின்றோம். இவ்விழா மிகவும் விமர்சனமாக கொண்டாடப்பட உள்ளது. மேலும் ஞாயிற்றுக்கிழமை அன்று நாங்கள் அனைவரும் இணைந்து, இவ்வித்யாலயத்தில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் அனைவரும் இணைந்து உலக நன்மைக்காக, மனிதனுடைய அமைதிக்காக விசேஷமாக மூன்று மணி நேர தியான பயிற்சியானது ஞாயிற்றுக்கிழமை, வரும் ஞாயிற்றுக்கிழமை இருபதாம் தேதி நடைபெற உள்ளது. இந்த செய்தியை நாம் நம் தூத்துக்குடி வாழ் மக்கள் அனைவரும் அடைய தெரிந்து இதனுடைய முழு லாபத்தை அடைந்து கொள்ளுமாறு பேர் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஓம் சாந்தி.